வேதாகமத்தில் உள்ள சிறுபெண்ணை பற்றி நாம் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம். இந்த சிறுபெண் எபிரேய குடும்பத்தை சேர்ந்தவள். இந்த சிறுபெண்ணை சீரியா ராஜா படைத்தலைவனாகிய நாகமான் இஸ்ரேல் தேசத்திலிருந்து சிறைப்பிடித்து கொண்டு வந்து தனது மனைவிக்கு பணிவிடக்காரியாக, வேலைக்காரியாக, அடிமைத்தனமாக வைத்திருந்தான். மகா பராக்கிரமசாலியாக இருந்த நாகமானுக்கு குஷ்டரோகம் இருப்பதை அந்த சிறுபெண் கண்டு நாகமான் மனைவியிடம் சொல்கிறாள், இஸ்ரேல் தேசத்தில் உள்ள சமாரியா பட்டணத்தில் இருக்கிற அந்த எலிசா தீர்க்கதரிசனத்தில் போனால் இந்த குஷ்டரோகம் குணமாகும் என்று சொல்கிறாள். உடனே இந்த நாகமான் மனைவியும் நாகமானத்தில் சொன்னபோது உடனே அவன் துரிதமாய் தன்னுடைய ரதங்களோடும் தன்னுடைய குதிரைகளோடும் நிறைய காணிகளும் கொண்டு போய் எலிசா தீர்க்கதரிசி வீட்டுக்கு முன்பாக போய் நிற்கிறான். உடனே எலிசா தீர்க்கதரிசி ஆள் அனுப்பி சொல்கிறார், யோர்தான் நதியிலே ஏழு தரம் மூழ்கி எழும்பும் போது அவனுடைய மாம்சம் சுத்தமாகும் என்று சொல்ல சொல்கிறார். உடனே அவனும் அதே போல யோர்தான் நதியிலே ஏழு தரம் மூழ்கி எழும்பும் போது அவனுடைய மாம்சத்தை பார்த்தால் சிறுபிள்ளையின் மாம்சம் போல் மாறினதை இவன் கண்டு ஆச்சரியப்பட்டு இவன் வாயினாலே அறிக்கை பண்ணுகிறான், இஸ்ரவேல் தேவனை தவிர இந்த பூமி எங்கும் வேறு தேவன் இல்லை என்று அறிக்கை பண்ணுகிறான், சாட்சி சொல்கிறான். பிரியமானவர்களே, இந்த நாகமான் எப்படி இருந்தா எனக்கென்ன என்று இந்த சிறுவன் இராதபடிக்கு இந்த இஸ்ரவேல் தேவனை அறிந்த அந்த சிறுவன் அந்த நாகமான் குடும்பத்திற்கே ரட்சிப்பு கிடைக்கும்படியாக செய்தது போல நாமும் சமயம் வாய்த்தாலும் சரி வாய்க்காவிட்டாலும் சரி இயேசுவின் வல்லமை குறித்து அநேகரை அறியும்படி செய்வோம்.